TubeTamil வணக்கம். மேற்கு நாடுகள் உக்ரைனுக்கு உள்ளே நேட்டோ படைகளை இறக்குவதற்கான முயற்சி வேறு வழியற்ற நிலை. 38 ஆளில்லா விமானங்கள் பெலருஸ் நாட்டில் இருந்து உக்ரைனுக்குள் பறந்தன. மொத்தம் 145 ஆளில்லா விமானங்கள் உக்ரைனின் மீது தாக்குதல். அதேவேளை பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் பிரான்ஸ் அதிபர் எமானுவல் மேக்ரங்கை கடந்த 11ஆம் தேதி சந்தித்து பூட்டிய அறைக்குள் பேசியது என்ன? வேறு வழியில்லை, ரஷ்யாவை உக்ரைன் களத்தில் வைத்து சந்தித்தாக வேண்டும், இல்லையேல் விவகாரம் மிகப்பெரிய அளவில் சென்றுவிடும் என்று இருவரும் பேசியிருக்கின்றார்கள். இந்த இருவரும் பேசிய முக்கியமான கேன புள்ளி என்று கூறப்படுகின்ற அணுகுண்டனுடைய கருவறை போல பூமியின் மத்தியில் இருக்கின்ற மைய எரிகோளம் போல இரண்டு நாடுகளும் ஒன்றாக இணைய வேண்டும். இரண்டாவது உலக மகா யுத்தத்தை இணைந்து சந்தித்த பிரிட்டன், பிரான்ஸ் இரண்டு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து தலைமை பாத்திரம் வகிக்க வேண்டும் என்கின்ற இடத்திற்கு வந்திருப்பதாக பிரிட்டனில் இருந்து பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இன்று காலை பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதனால் தான் ஜெர்மனியில் பதுங்கு குழிகளை அவசர அவசரமாக ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் உக்ரைனுக்கு அடுத்தபடியாக சிக்கப்படக்கூடிய நாடு ஜெர்மனி என்று முன்னரே ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் கூறியிருப்பது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. இந்த சூடு பிடித்தலின் அடுத்த கட்டமாக வடகொரியாவில் இப்பொழுது ஆயுத தொழிற்சாலைகள் மிக வேக வேகமாக விரிவாக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவசரமாக ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு அனுப்ப வேண்டும். ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல் பிரிவிற்கு பொருத்தமான ஏவுகணைகளை வடகொரியா விரிவாக்கம் செய்ய ஆரம்பித்து விட்டது. இந்த போர் எங்கு, எப்பொழுது, எவ்வாறு திரும்ப போகின்றது என்பது யாருக்கும் தெரியாத நிலையில் நாம் படும் பாட்டில் உலகம் அழிந்தால் என்ன என்கின்ற ஒரு கருத்தை சற்று முன்னர் இங்கிருக்கும் ஒருவருடன் பேசிய பொழுது அவர் குறிப்பிட்டார். இதுதான் நிலைமையாக இருந்தாலும் இது மிக ஆபத்தான, இது மிக கவனிக்க வேண்டிய, இது இன்றைய செய்திகளில் முன்னிலை பெறுகின்ற முதன்மை செய்தியாக இருக்கின்றது. இதை அவதானிக்க வேண்டி இருப்பதனால் இது பற்றிய அடுத்த விவரங்களை தருகின்றோம். இதோ. பிரான்சினுடைய லீ மொண்டோ பத்திரிகையில் வெளியாகி இருக்கும் செய்திகளின்படி மேற்கு நாடுகள் பூட்டிய அறைக்குள் பேசிய முடிவு ரஷ்யாவை உக்ரைன் களத்தில் வைத்து மேற்கு நாடுகளினுடைய படைகளே சந்திக்க போகின்றன என்பது ஒரு செய்தியாகும். இந்த செய்தியை ஊர்ஜிதம் செய்யாவிட்டாலும் கூட பிரிட்டனை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. எதற்காக உக்ரைனுக்குள் மேற்கு படைகளை இறக்குதல் வேண்டும்? மேற்கு நாடுகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற நிலை முடிவுக்கு வருகின்றது. இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க போகின்றோம் என்று அமெரிக்காவினுடைய புதிய படைத்துறை ஆலோசகராக இருக்கின்ற மெக்வேல்ஷனுடைய செய்தி வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் விவகாரத்தில் தங்களுடைய கடமை முடிவடைகின்றது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே அமெரிக்காவை இந்த இடத்தில் இருந்து விடுவிப்பதற்கு அவர் முயற்சி எடுத்தாலும் கூட அமெரிக்காவினுடைய பாத்திரத்தை பிரிட்டன், பிரான்ஸ் முன்னெடுக்க போகின்றன என்பதும், அமெரிக்கா நேரடியாக சென்று ஆயுதங்களையும் பணத்தையும் இனி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற செய்தியும் இதற்குள் தரித்து நிற்கின்றது. உக்ரைனை காப்பதற்கு மேற்கு நாடுகள் ரஷ்யாவிற்கு அஞ்சி தமக்கு தாமே போட்டுக்கொண்ட கிடுகு வேலியில் இன்று தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். இனி உக்ரைனுக்கு உதவுகின்ற விவகாரத்தில் மேற்கு நாடுகளுக்கு எல்லை என்பது கிடையவே கிடையாது என்றும் பிரான்சினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் பேரோட் நேற்று முன்தினம் வழங்கிய பேட்டியில் கூறியிருந்தார். அதைத்தான் இன்று காண்கின்றோம். பிரான்சிய படைகள் களமிறங்குமா என்ற கேள்விக்கு இந்த வாய்ப்புகள் மேசையில் இருக்கின்றன, இதை கூட்டி இல்லை என்று தள்ளிவிட தயாரில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கு சில மாதங்கள் முன்னதாக பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோன் பிரான்சினுடைய படைகள் நேரடியாக இறங்கும் என்று கூறியதற்கு அவருடன் தொலைபேசியில் பேசிய ரஷ்ய அதிபர் நேரடியாக உங்களுடன் போருக்கு தயார், போரை சந்திக்க தயாரா என்று பிரான்சிய அதிபருக்கு சவால் விட்டிருந்ததும் கவனிக்கத்தக்கது. எனவே ரஷ்ய அதிபரனுடைய சவால்களுக்கு அஞ்சி பின்வாங்க இனி முடியாது, நேரடியாக அவரை சந்திக்க வேண்டும் என்கின்ற இடம் நோக்கி போர்க்களம் சூழ் கொண்ட மேகமாக திரும்பி இருக்கின்றது. வடகொரியாவில் ரஷ்யாவுக்கு உதவுவதற்காக KN-23 என்கின்ற ஏவுகணைகள் அவசரமாக தயாராகி கொண்டிருப்பதாக சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற CNS studies என்கின்ற அமெரிக்காவினுடைய சிந்தனை பிரிவின் தகவல் வெளிவந்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய 145 ஆளில்லா விமானங்களில் 71 சுட்டு தகர்க்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை பெலாருஸ் நாடு இன்று ஒரு சரித்திர நாள் என்று கூறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் பெலாருசிற்குள் நுழைந்து அதன் பின்னர் அங்கிருந்து நிலை எடுத்து உக்ரைனுக்குள் நுழைந்து தாக்கி இருக்கின்றன. விவகாரம் அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டது. இது நாம் நினைப்பதை விட வேகம் பெறக்கூடிய சூழல் இருப்பதை பத்திரிகைகள் எழுதுகின்றன. இந்த சூடான செய்திகள் டென்மார்க்கில் இருந்து வெளியாகும் பெர்லின்ஸ்கவில் உலக ஊடகங்களில் இருந்து திரட்டப்பட்ட தகவல்களில் இருந்து தமிழில் தரப்படுகின்ற செய்தியாகும். இங்கே யாழ்ப்பாணத்தில் வரலாறு காணாத மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்திலும் பெரும் மழை பொழிந்து பெரும் சிரமங்களை மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் மழையாக இருக்கின்றது. வடகிழ் பருவ பேச்சு காற்று வடக்கு கிழக்கு மக்களுக்கே மழையை தரும், மலைநாட்டின் ஒரு பகுதிக்கு மட்டும் மழையை தரும் என்று பேசியிருந்தார்கள். ஆனால் இன்று இலங்கை முழுவதிலும் மழைக்காடாக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த செய்தியில் விரைவாக உங்களை சந்திக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது திரைப்பட டாக்குமெண்ட் பிலிம் அத்தோடு உலக செய்திகளுக்கான சிறப்பு காரியாலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.